ஜெய் ஜினேந்திரா. ஸ்ரீ புராணம் இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் வரலாறு. நாம் முன் பகுதியில் கௌதம சுவாமிகள் ஸ்ரேனிகனை பார்த்து, நான் அடுத்த கூறப்போவதை கேட்டால் என்ன செய்வாய் என்று கூறியபோது ஸ்ரேனிக மன்னன், அடுத்து என்ன கூறப்போகிறீர்கள் சுவாமி என்று கலவரம் மண்டிய குரலில் கேட்டான் என்பதை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியை இப்போது பார்க்கலாம். ஸ்ரேனிகன் குரலில் கலவரமும் பதற்றமும் நிறைந்து கிடப்பதை உணர்ந்து கொண்ட கௌதம சுவாமிகள் சுவாமிகள் அதுவரை மூடியிருந்த தமது கண்களை மெல்ல திறந்து அவன் மீது கனிவான பார்வையை செலுத்தினார். அவன் கொண்ட கலவரத்தை போக்க கருதி, ஸ்ரேனிகவர்தனா, மனித வாழ்க்கையில் பிறப்பும் இறப்பும் இயல்பானது இல்லையா என்று அமைதியாக கேட்டார். சுவாமிகள் இந்த வினாவை ஏன் கேட்கிறார் என்று ஊகிக்க முடியாமல் தவித்த ஸ்ரேனிகன், ஆமாம் சுவாமி என்று ஒப்புக்கு ஒரு பதிலை கூறிக்கொண்டே அவர் முகத்தை ஏறிட்டு நோக்கினான். மனுக்கள் காலத்தில் வாழ்ந்த மக்களுக்கு பிறப்பு இறப்பு என்பது பற்றி எதுவுமே தெரியாது. காரணம், அப்போதுதான் அவர்கள் போகபூமி வாழ்க்கை முறையிலிருந்து கர்மபூமி வாழ்க்கை முறைக்கு மாறிக்கொண்டிருந்தனர். போகபூமியில் அவர்கள் வாழ்ந்தபோது ஒரே ஒரு கொட்டாவி விடும்போது அவர்கள் உயிர் பிரிந்துவிடும், அந்த உடலும் மறைந்துவிடும். தும்மல் போடும்போது அவர்கள் உயிர் பிரிவதும் உண்டு. அதுவரை அவர்கள் ஆணும் பெண்ணுமாக கூடி இன்பம் துய்த்த போதும் குழந்தை பிறப்புகள் நிகழ்வதில்லை. எட்டாவது மனுவாகிய சக்ஷுமான் காலத்தில்தான் அவர்களுக்கு முதன் முதலாக குழந்தை பிறக்க தொடங்கியது. இது அவர்களுக்கு புதிய அனுபவம். ஆகையால் பிறந்த குழந்தையை கண்டு அஞ்சினர். அந்த குழந்தை பிறந்து சிறிது நேரத்திலேயே இறந்தது. அதை கண்டு அவர்கள் மேலும் அஞ்சி நடங்கி நடுங்கினர். சச்சுமான் மனு அவர்களுக்கு பிறப்பு இறப்புகளை பற்றி எடுத்து கூறி அவர்கள் கொண்ட அச்சத்தை போக்கினான். தொடக்கத்தில் பிறந்தவுடன் குழந்தைகள் இறந்தன. காலப்போக்கில் அவை சில காலம் வாழ்ந்து பின்னர் இறந்தது. பின்னர் சில காலம் கழித்து பிறந்த குழந்தைகள் நெடுங்காலம் உயிர் வாழத் தொடங்கின. குழந்தைகளை வளர்க்க தெரியாமல் மக்கள் திண்டாடினர். அப்போது அபிச்சந்திரன் என்ற பத்தாவது முனி ஆட்சி செய்தான். அவன் குழந்தைகளுக்கு நிலவை காட்டி கதைகள் சொல்லி விளையாட்டுகளையும் கற்பித்து குழந்தை வளர்க்கும் முறையை போதித்தான். சுவாமி, இறப்பது மட்டுமல்ல, பிறப்பது கூட ஒரு வகை துன்பம். அதுவரை மக்கள் கண்டிராத பல புதிய சிக்கல்களை தோற்றுவித்தது. பிரேசன் பிரேசனசித்து என்ற பதிமூன்றாம் மனு காலத்தில் பிறந்த குழந்தைகள் ஜராயு படலம் என்ற கருப்பையினால் மூடப்பட்டு பிறந்தன. அதுவரை இக்காட்சியை கண்டிராத மக்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்தனர். நாபி மனு தாய்க்கும் சேய்க்கும் இடையிலான தொப்புள் கொடியை துண்டிக்கும் முறையை கற்பித்தார்.
தொப்புள் கொடி நாபி கொடியை அகற்றும் அரியதொரு வைத்திய முறையை கற்பித்தமையால் அவர் நாபிமனு என்றே அழைக்கப்பட்டார் என்று கௌதம சுவாமிகள் கூறி முடித்தார். தொடர்ந்து பேசியதால் அவர் முகத்தில் களைப்பு தென்பட்டது. சுவாமி, நாபிமனுவின் காலத்தில்தான் கர்மபூமியில் ஒரு குழந்தை எப்படி பிறக்க வேண்டுமோ அப்படி பிறந்தது, சரிதானே? ஆமாம். இதன் பிறகுதான் முதல் தீர்த்தங்கரராகிய ஆதிபகவனும் நாபிமனுவின் மைந்தராக பிறந்தார். இவரைப் போலவே பிற தீர்த்தங்கர்களும் இந்த கர்மபூமியில் பிறந்துதான் வினைகளை கெடுத்து வீடு பேறு அடைந்தனர். சுவாமி, போகபூமி கர்மபூமியாக மெல்ல மெல்ல மாறியபோது பதினான்கு மனுக்களும் அக்காலத்தில் தோன்றிய சிக்கல்களை எதிர்கொண்டு வெற்றி பெற்றனர். ஆனால் அவர்கள் ஆயுதம் ஏந்தி போரிட்டு குருதி சிந்தவில்லை. அந்த வகையில் அவர்கள் மிகவும் பாக்கியசாலிகள். ஆனால் என்னுடைய உடைவாள் குருதிக்கரை படிந்து கிடக்கிறது. எனவே எனக்கு நரககதி கிட்டியதில் வியப்பேதும் இல்லை என்று வருத்தத்துடன் கூறினான் சிரேணிகன். சிரேணிகன் மன வருத்தத்தை புரிந்து கொண்ட கௌதம சுவாமிகள், சிரேணிகவர்தனா, மனு மனுக்கள் காலத்திலும் மக்கள் தவறிழைத்தனர். மன்னர்களும் அவர்களுக்கு தண்டனை வழங்கினர். அப்படியா சுவாமி, மனுக்களும் தண்டனை வழங்கினரா என்று தம் வியப்பை வெளிப்படுத்தினார் சிரேணிகன். ஆம் மன்னா, அவர் காலத்திலும் குற்றம் இருந்தது. அதற்கான தண்டனையும் வழங்கப்பட்டது. ஆனால் தற்காலத்தில் நிகழ்வது போல பஞ்சமா பாதகங்களோ அவற்றுக்கு கடுமையான தண்டனைகளோ அப்போது வழங்கப்பெறவில்லை. பிறகு எப்படிப்பட்ட தண்டனை வழங்கினர் சுவாமி? மன்னா, தண்டனை எப்படி இருந்தது என்று கேட்பதை விட குற்றம் எவ்வாறு இருந்தது என்று கேட்பது பொருத்தமய பொருத்தமாக இருக்கும் என்றார். ஏன் சுவாமி? அக்கால மக்கள் பெரிய குற்றங்கள் ஏதும் செய்யவில்லை. சிறு சிறு குற்றங்கள் இழைத்தனர். அதற்கு மனுக்கள் புதுமையான முறையில் தண்டனைகள் வழங்கினர். தண்டனையில் புதுமையா என்று கேட்டான் சிரேணிக மன்னன். ஆம், புதுமையான தண்டனைதான். காரணம், அக்கால மக்கள் தினையளவு தவறு செய்தாலும் அதற்காக பனையளவு வருந்தினர். எனவே அவர்களுக்கு சிறு தண்டனை வழங்கினாலும் அதற்கே அவர்கள் அஞ்சி நடுங்கினர். முதல் ஐந்து மனுக்கள் ஆட்சி செய்தபோது தவறு செய்தவர்களை சபை நடுவே நிறுத்தி அரசன் அவர்களை நோக்கி ஹா என்று அதட்டுவான். ஹா என்று அதட்டுவது மட்டும்தான் தண்டனையா சுவாமி? ஆமாம், இதற்கே அவர்கள் புழுவாய் துடித்து போவார்கள். அவ்வளவு மானமுள்ளவர்கள். அடுத்த ஐந்து மனுக்களின் ஆட்சி காலத்தில் அரசன் குற்றவாளிகளை சபை நடுவே நிறுத்தி ஹா என்று அதட்டுவதோடு மா என்றும் கூறி தண்டனை கொடுத்தான். இதை கேட்டு மக்கள் நடுங்கினர், திரிந்து வாழ்ந்தனர்.
மா என்ற சொல்லுக்கு என்ன பொருள் சுவாமி? வேண்டாம் என்று பொருள். அதாவது இனி நீ இது போன்ற குற்றச் செயல்களில் ஈடுபட வேண்டாம் என்று பொருள். எனினும் காலப்போக்கில் குற்றங்கள் மலிந்தன, பெருகின. கடைசி நான்கு மனுக்களின் காலத்தில் குற்றவாளிகளுக்கு ஹா, மா என்ற தண்டனைகளோடு திக் என்ற கூறுவதும் சேர்க்கப்பட்டது. திக் என்பதற்கு சீ என்று பொருள். ஆகா, அக்காலத்தில் குற்றவாளிகள் கூட எவ்வளவு மென்மையானவர்கள்! இல்லையென்றால் ஹா, மா, திக் என்ற சொற்களுக்கே அவர்கள் அஞ்சுவார்களா? உண்மைதான், அவர்கள் மென்மையானவர்கள்தான். இதற்கு ஏற்றாற்போல அவர்களது உணவு பழக்கமும் அமைந்திருந்தது. அவர்கள் எந்த உணவை விரும்பி உண்டனர்? சிரேணிகன் குரலில் ஆவல் தொக்கி நின்றது. சிரேணிகவர்தனா, அக்கால மக்கள் பிறந்ததும் முதல் ஏழு நாட்களுக்கு தம் கைவிரலை மட்டுமே சுவைத்து பசியாறுவர். அடுத்தடுத்த எவ்வேழு நாட்களில் தவழ்வர், தளிர் நடை பயில்வர், மழலை சொல் பேசுவர், கலைகள் பல கற்பர். கடைசி ஏழு நாட்களில் உடல் அதிருமாறு தும்முவது அல்லது அடக்க முடியாத கொட்டாவி விடுவதன் மூலம் ஆவி பிரிவர். அப்போது அவர் தம் உடல்கள் மேகம் மறைவது போல தாமே மறைந்துவிடும். இவ்வாறு கௌதம சுவாமிகள் போகபூமியின் இறுதி காலத்தை தொடர்ந்து வர்ணித்து கொண்டிருந்த போதே சிரேணிகன் இடைமறித்து, சுவாமி, இப்படி போக பூமியில் வாழ்ந்து பழகி போன மக்களைத்தான் ஆதி பிரம்மா என்றும் பிரஜாபதி என்றும் அழைக்கின்ற அழைக்கப்படுகின்ற நமது ஆதிபகவன் கர்மபூமிக்கு ஏற்றவாறு அவர்களை மாற்றி காட்டினார் என்றால் இது அவரால் மட்டுமே முடியும். அது மட்டுமன்று மன்னா, இந்த கர்ம பூமியில் வாழ்ந்து கொண்டே வினைகளை எதிர்த்து போராடுவதற்கும் வீடு பேறு அடைவதற்கும் அவர்தான் வழிகாட்டினார். சுவாமி, ஆதிபகவன் வினைகளை எதிர்த்து போரிடவும் வீடு பேரடையும் மற்றவர்க்கு வழிகாட்டியாய் விளங்கினார். ஆனால் என்னை போன்ற சாமானிய மனிதர்கள் மேலும் தீவினை புரிந்து நரகத்திற்கு செல்ல தயாராகிவிட்டோமே தவிர அவர் காட்டிய முக்தி மார்க்கத்தை மறந்துவிட்டோம் என்று சிரேணிகன் குரலில் சோகம் இழையோடியது. அவரது சோகத்தை மாற்ற கருதிய கௌதம சுவாமிகள், சிரேணிகவர்தனா, உனக்காக முக்தி லட்சுமி காத்திருக்கிறாள். நீதான் எதிர்கால தீர்த்தங்கரன் மகாபத்மனாக பிறந்து முக்தியடை இருக்கிறாய் என்று கூறினேனே, மறந்துவிட்டாயா என்று கேட்கின்றார். மறக்கவில்லை சுவாமி. தாங்கள் தர்மத்தை விரித்திருக்கும் விரித்து உரைக்கும் பாங்கை யாராவது மறக்க முடியுமா என்ன? நான் முக்தி அடைவதற்கு முன்பு முதல் நரகம் சென்று பிறப்பேன் என்று கூறினீர்கள் அல்லவா? அதையும் மறக்கவில்லை. நான் நரகப்பிறவிக்கு செல்ல காரணமாய் அமைந்த அந்த மோசமான நிகழ்ச்சியையும் மறக்கவில்லை என்று படபடப்புடன் பேசினார் சிரேணிக மன்னர். இப்படி பேசும்போதே அவர்கள் அவருடைய கண்கள் பனித்தன. கௌதம சுவாமிகள் ஏதும் பேசவில்லை. சிரேணிகன் தான் அடுத்து பிறக்க இருக்கும் நரகப்பிறவி குறித்து கவலைப்படுவதால் அவரது குமுறல் முழுவதும் வெளிப்படட்டும் என்று இருந்தார். அங்கே நிலவிய அந்த ஆழ்ந்த மௌனத்தை கலைத்து கொண்டு சிரேணிக மன்னரை பேசத் தொடங்கினார். சுவாமி, தங்களை போன்ற மகா முனிகளை பார்க்கின்ற போதெல்லாம் நான் அன்று முனிவருக்கு இழைத்த கொடுமைதான் என் நெஞ்சில் நிழலாடுகிறது. அன்று நான் செய்த அந்த கொடுமையை ஓர் அரக்கன் கூட செய்ய துணியான் என்ற பீடிகையோடு தன்னுடைய பேச்சை தொடங்கிய சிரேணிக மன்னர் மகா முனிவருக்கு தான் இழைத்த அந்த படுபாதக செயலை விவரித்த போது எதற்குமே கலங்காத கௌதம சுவாமிகளும் கலங்கினார். அந்த கலக்கத்தை வெளிக்காட்டுவது போல அவர் வாயிலிருந்து சித்தன் நமக என்ற இரண்டு சொற்கள் உதிர்ந்தன. அந்த சொற்களை கேட்டு அதிர்ச்சி அடைந்த மன்னர், இதே வார்த்தைகளைத்தான் சுவாமி அவரும் கூறினார் என்றார். யார் இதை கூறியது என்றும் அதனுடைய தொடர்ச்சியையும் நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் சமயக் தர்ஷனம். ஜெய் ஜினேந்திரா. இதனுடைய ஒரு சிறு விளக்கத்தை தொடுத்து கொடுக்க விழைகின்றேன். பெரிய ஆபத்து எதிர்ப்படும் போது என் மனம் திக் திக் என்று அடித்து கொண்டது என்று சிலர் கூற கேட்கிறோம் அல்லவா? இங்கே திக் திக் என்பது அச்சத்தால் ஏற்படும் படபடப்பை குறிப்பதோடு மனுக்கள் காலத்து தண்டனை முறையோடும் ஒத்துப்போவது நம்முடைய பார்வைக்கு உரியது. திக் என்ற சொல்லை அன்றைய மனு கூறியவுடன் அக்கால குற்றவாளிகள் நெஞ்சம் படபடத்ததை போன்றே தற்கால மக்களும் தம்மை ஆபத்து சூழும்போது என் மனம் திக் திக் என்று அடித்துக் கொள்கின்றது என்று கூறுகின்றனர். இதனை நாம் ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வர தெளிவு பெற வேண்டும். கௌதமர் உதிர்த்த சித்தன் நமக என்ற சொற்கள் சிரேணிக மன்னரை பலமாக தாக்கி அவரை கடந்த கால சம்பவம் ஒன்றில் புதைந்து போகச் செய்தது. கடந்த கால சம்பவத்தால் தாக்குண்ட அவர் இதே வார்த்தைகளைத்தான் சுவாமி அவரும் கூறினார் என்றார். எந்த வார்த்தைகள் மன்னா? சித்தன் நமகா என்ற வார்த்தைகளை யார் கூறியது? என்னால் கொடுந்துன்பத்திற்கு ஆளான ஜைன முனிவர் கூறினார். இது மட்டுமன்று, நடந்த சம்பவத்தை கேட்ட என் பட்டத்து ராணி சேலினி தேவியும் இதே வார்த்தைகளைத்தான் கூறினார். சிரேணிகவர்தனா, அன்று நடந்த சம்பவத்தை ஆதியோடு அந்தமாக கூறு. சுவாமி, ராஜகிரக நகரத்தில் உத்தியானவனத்துக்கு அருகே ஒரு ஜைன முனிவர் நிஷ்டையில் அமர்ந்திருப்பதை பார்த்த நான் அருவருப்பும் ஆத்திரமும் கொண்டேன். மன்னா, முனிவரை பார்த்து உனக்கு ஏன் அருவருப்பு தோன்றியது? சுவாமி, அவரது நிர்வாண கோலம்தான் என்னை அருவருப்பு கொள்ளச் செய்தது. மேலும் அப்போது நான் புத்த சமயத்தை தழுவி இருந்ததால் ஜைன முனிவர்களை கண்டாலே கிண்டலும் கேலியும் செய்து வந்தேன். இந்நிலையில் முனிவரை கண்ட நான் அவருக்கு ஏதாவது துன்பம் செய்ய நினைத்தேன். அவர் கண்மூடி தியானத்தில் அமர்ந்திருந்தது எனக்கு மேலும் வசதியாக இருந்தது. சுற்றும் முற்றும் பார்த்தேன். தொலைவில் பாம்பு ஒன்று இறந்து கிடந்தது. அதிலிருந்து துர்நாற்றம் வீசியதால் அந்த பாம்பு செத்து இரண்டொரு நாட்கள் ஆகியிருக்கும் என்பதை யூகித்தேன். அதன் மீது எறும்புகள் மொய்த்து கிடந்தன.
அந்த பாம்பை சிறு கோலால் தூக்கி வந்து முனிவர் கழுத்தில் மாலையாக போட்டேன் என்று சிரேணிக மன்னர் தடுமாற்றத்துடன் கூறும்போதே கௌதம சுவாமிகளின் தாமரையொத்த வாயிலிருந்து சித்தன் நமக என்ற வார்த்தைகள் மீண்டும் உதிர்ந்தன. இதன் பிறகு அங்கே யாரும் பேசவில்லை. நீண்ட மௌனம் நிலவியது. அந்த மௌனத்தை கலைத்து கொண்டு கௌதம சுவாமிகள் முதலில் பேசத் தொடங்கினார். சிரேணிகவர்தனா, அதன் பிறகு என்ன செய்தாய்? நேரே அரண்மனைக்கு சென்றேன். அன்றாட அரசு பணிகளில் மூழ்கிவிட்டேன். அதாவது முனிவர் கழுத்தில் செத்த பாம்பு போட்டதை மறந்துவிட்டாய். ஆமாம் சுவாமி, அதை அப்போதே மறந்துவிட்டேன். பிறகு எப்போதுதான் நினைவுக்கு வந்தது? அன்றிரவு எனது பட்டத்து ராணி சேலினி தேவியார் உறங்குவதற்கு முன்பு சித்தன் நமக என்று இதே வார்த்தைகளைத்தான் கூறினார். அந்த வார்த்தைகளை கேட்டதும் நான், சேலினி, இதே வார்த்தைகளைத்தான் ஒரு ஜைன முனிவரும் கூறினார். அவர் கழுத்தில் நான் செத்த பாம்பை மாலையாக போட்டேன் என்று சிரித்தபடியே கூறினேன். உடனே சேலினி பதறினாள். என்ன, செத்த பாம்பை முனிவர் கழுத்தில் போட்டீர்களா? எப்போது, எங்கே, ஏன் போட்டீர்கள் என்று அடுக்கடுக்காக வினவினாள். நான் நடந்தவற்றை கூறினேன். உடனே அவள் ஜைன முனிவர் இருக்கும் இடத்தை காட்டும்படி மன்றாடினாள். நான் ஜைன முனிவர் இருந்த இடத்திற்கு அவளை அழைத்துச் சென்றேன். ஜைன முனிவரை நாங்கள் அணுகிய போது அவர் அதே தவக்கோலத்தில் எவ்வித சலனமுமின்றி அமர்ந்திருந்தார். ஆனால் அவர் மீது என்னால் போடப்பெற்ற செத்த பாம்பை மொய்த்து கொண்டு எண்ணற்ற எறும்புகள் அவை கூட்டம் கூட்டமாக வந்து முனிவரின் தேகத்தை திட்டு திட்டாக கடித்து குதறியிருந்தன. நான் செய்த பாவத்தின் கொடுமையை கண்கூடாக கண்டேன். முதன்முறையாக என் தவறு எனக்கு புரிய வந்தது. சேலினி ஒரு தட்டு நிறைய தான் கொண்டு வந்த இனிப்பு பண்டங்களை முனிவருக்கு அருகே கீழே கொட்டினாள். முனிவர் மீது மொய்த்து கிடந்த எறும்புகள் ஒவ்வொன்றாக இனிப்பை நோக்கி வரத் தொடங்கின. இப்போது செத்து கிடந்த பாம்பின் மீது ஒரு எறும்பு கூட இல்லை. எறும்புகளுக்கும் துன்பமின்றி முனிவருக்கும் துன்பமின்றி சேலினி தேவியார் நடந்து கொண்ட விதம் என் நெஞ்சில் இன்றும் நிழலாடுகிறது. மன்னா, பிறகு என்ன செய்தாய்? எந்த கைகளால் முனிவர் மீது செத்த பாம்பை போட்டேனோ அதே கைகளால் அதை எடுத்து தூர வீசினேன். அதே நேரத்தில் ஜைன தர்மத்தின் மீதும் முனிவர்கள் மீதும் கொண்டிருந்த அர்த்தமற்ற குரோதத்தையும் வெறுப்ப வெறுப்பையும் சேர்த்து தூர வீசினேன். அப்போது சேலினி தேவியார் முனிவரின் திருவடிகளில் விழுந்து வணங்கினார். என்னையும் வணங்கும்படி செய்தாள். அந்த நேரத்தில் தான் சேலினி தேவியாரின் மதிநுட்பத்தை புரிந்து கொண்டேன். அது சரி, முனிவரிடம் நீ மன்னிப்பு மன்னிக்கும்படி வேண்டினாயா?
வேண்டினேன் சுவாமி. நான் அறியாது செய்த பிழையை மன்னிக்கும்படி வேண்டினேன். மகாமுனிவர் நான் செய்த குற்றத்திற்கு ஏற்ற தண்டனை கொடுத்தாலும் அல்லது சபித்தாலும் ஏற்றுக்கொள்ள சித்தமாய் இருப்பதாக கூறினேன். அதற்கு அம்மாமுனிவர் மலர்ந்த முகத்தோடு கூறிய வார்த்தைகள்தான் என்னை ஜைன தர்மத்தின் பால் இழுத்து வந்தது. ஸ்ரேணிகவர்தனா, முனிவர் அப்படி என்ன கூறினார்? சுவாமி, அவர் என் மீது வெறுப்போ கோபமோ கொள்ளாமல் மலர்ந்த முகத்தில் தவழும் புன்சிரிப்போடு பின்வருமாறு கூறினார். ஸ்ரேணிக மன்னா, நீ செய்த குற்றத்திற்கு உன்னை சபிக்கும்படி கூறினாய். சபிப்பது ஜைன முனிவர்களின் வழக்கமன்று. பஞ்சமந்திரத்தை ஜபிப்பதும் வினைகளோடு மோதி ஜெயிப்பதும் மட்டுமே அவர்கள் பழக்கம். மேலும் நீ எனக்கு துன்பம் செய்ததாக கருதி வருத வருந்த வேண்டாம். இத்தகைய துன்பத்தை நான் அடைவது என் எனது வின் தீவினை பயன். நீ இல்லாவிட்டாலும் வேறு யாராவது இதை எனக்கு செய்திருப்பார்கள். எனவே எனக்கு உன் மீது வருத்தம் இல்லை. சொல்லப்போனால் என் பழைய தீவினைகள் கழிய உதவி இருக்கிறாய் என்று என்னை பாராட்டத் தொடங்கிவிட்டார். அப்போதே என் மனம் ஜைன தர்மத்தின் பால் ஆழ்ந்த பற்று கொண்டு விட்டது. என் வாழ்க்கையில் ஏற்பட்ட இந்த எதிர்பாராத திருப்பத்திற்கு என் தேவி சேலினிதான் காரணம். ஆகா, அந்த மகராசியை போல அப்பழுக்கற்ற ஒருத்தி என் மனைவியாக வாய்க்கப்பெற்றது நான் செய்த பூர்வ ஜென்ம புண்ணியம் என்று பெருமிதம் பொங்க கூறினார். ஸ்ரேணிக மன்னா, நாம் மனித வாழ்க்கையில் எத்தனையோ பேரை சந்திக்கிறோம். அவருள் முழுவதும் குற்றமற்றவரை காண்பது அரிது. அவரிடத்திலும் சில குறைகள் இருக்கும். இதை போல முழுவதும் குறையுடையவர்களை காண்பதும் அரிது. அவரிடத்திலும் சில குணங்கள் இருக்கும். நெல் என்றால் உமி உண்டு, நீர் என்றால் நுரை உண்டு, மனிதர் என்றால் குறை உண்டு. எனவே குறையும் நிறையும் கலந்த மனிதர்களைத்தான் காண முடியும். இந்த பிறவியில் முக்தி அடைகின்றவர்கள் மட்டுமே அப்பழு அப்பழுக்கு அற்றவர்களாக இருக்க முடியும் என்பதை மறவாதே என்று பொருள் பொதிந்த புன்னகையோடு கூறினார் கௌதம சுவாமிகள். கௌதம சுவாமிகள் ஏன் இப்படி கூறினார் என்பதை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். ஆனால் தனது தேவி சேலினியை பற்றி அபரிதமாக நினைத்து கொண்டு அவளை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரேணிக மன்னனால் கௌதம சுவாமிகளின் கூற்றை உணர முடியவில்லை. சுவாமிகள் கூறியதில் ஏதோ புரிந்தது மாதிரியும் இருந்தது, புரியாதது போலவும் இருந்தது. எனவே சுவாமிகளின் கூற்று வியப்பாகவும் இருக்கிறது, புதிராகவும் இருக்கிறது என்று கூறினார். ஸ்ரேணிகவர்த்தனா, நேரம் கடந்துவிட்டது. உன் அரண்மனைக்கு செல். நீ கூறிய புதிருக்கு விடை கிடைக்கும். வியப்புக்கும் விளக்கம் பெறலாம். பொருள் பொதிந்த அதே புன்னகையோடு பேசினார் கௌதம சுவாமிகள். அவர் மனத்திரையில் ராஜகிரக அரண்மனையில் அன்றிரவு நடக்க இருக்கும் சம்பவங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக ஓடின. அச்சம்பவங்களையும் சேலினி தேவியும் ஸ்ரேணிக மன்னனும் அவர் மைந்தன் அபயகுமாரனும் பெற இருக்கின்ற வினோதமான அனுபவங்களை, அதிர்ச்சி அலைகளை நினைத்து முற்றும் துறந்த அந்த துறவி மெல்ல சிரித்து கொண்டார். ஆனால் அவை பற்றி சிரேணிகனிடம் ஏதும் கூறவில்லை. எனவே ராஜகிரக அரண்மனையை நோக்கி நடக்கும் சிரேக சிரேணிக மன்னரை பின்தொடர்ந்து நாமும் செல்வோம், வாருங்கள். அந்தி சாயும் நேரத்தில் அரண்மனை அடைந்த சிரேணிக மன்னர் மாலை கடன்களை முறைப்படி முடித்து ஏழு நிலை மாடத்தின் மேல் தளத்திற்கு சென்றார். அங்கிருந்து பார்த்தபோது கூப்பிடு தூரத்தில் இருந்த விபுலமலையும் அதில் அமைக்கப்பட்டிருந்த பகவான் மகாவீரரின் சமோசரணமும் மிக தெளிவாக தெரிந்தன. அந்தி வானத்தில் அஸ்தமன சூரியன் பொன்னிற ஒளியை வாரி இறைத்து கொண்டு மெல்ல மெல்ல கீழிறங்கி கொண்டிருந்தான். எனினும் ஆதவன் மறைவிற்கு பிறகும் விபுலமலையில் ஒளி வெள்ளம் குறையவில்லை. அங்கு ஏழு முழ உயரத்தில் தனது பொன்னிறமான தேகத்துடன் பகவான் மகாவீரர் எழுந்தருளியிருப்பதால் மற்றும் ஒரு சூரியன் வலம் வருவதாகவே தோன்றியது சிரேணிக மன்னனுக்கு. மேலும் பகவானுக்கு அமைந்த பதினான்கு வகை அதிசயங்களுள் ஒன்று அவர் தங்கியிருக்கும் இடத்தில் ஆகாயமும் திசைகளும் நிர்மலமாய் இருக்கும் என்பது. சிரேணிக மன்னர் அதையும் நினைத்து பார்த்து பூரிப்பு அடைந்தார். பகவான் மகாவீரர் வீற்றிருந்த இடம் முழுவதும் பளிங்கு போல் மாறிவிட்டதையும் அங்கு எப்போதும் நறுமணம் கமழும் மெல்லிய தென்றல் காற்று வீசிக்கொண்டிருப்பதையும் நறுமணம் கலந்த குளிர்ச்சியான நீரை மேககுமாரன் தெளித்து கொண்டிருப்பதையும் கண்டு கண்டு மகிழ்ச்சியில் திளைத்தார் மாமன்னர். இவை யாவும் பகவானுக்கு சமோசரண வைபவத்தின் போது அமைந்த பதினான்கு வகை அதிசயங்களால் விளைபவை என்பதையும் உணர்ந்தார். இந்த உலகத்திற்கு தன்னை போன்று புவியாளும் அரசர்களால் விளைகின்ற நன்மைகளை விட துறவரசர்களால் விளைகின்ற நன்மையே அதிகம் என்றும் எண்ணினார். இதனால் தன் மீதும் தான் துய்க்கும் அரச போகத்தின் மீதும் அவருக்கு வெறுப்பு ஏற்பட்டது. மீண்டும் அவர் பாறை பார்வை விபுலமலையின் மீதே படிந்தது. ஆகா, எவ்வளவு இனிய காட்சி! பகவான் மகாவீரர் ராஜகிரகத்திற்கு வருகை தந்த பிறகு தன் வாழ்க்கை பாதையே அடியோடு மாறிவிட்டதை மன்னர் நினைவு கூர்ந்தார். சில காலத்திற்கு முன்பு வரை தான் பௌத்தனாய் இருந்ததையும் அப்போது ஜைன முனிவரின் கழுத்தில் செத்த பாம்பு ஒன்றை மாலை போல் போட்டதையும் நினைத்து நினைத்து அவர் மனம் புழுங்கியது. இந்த அடாத செய்கையால் தான் தான் நரகதிக்கு செல்ல இருப்பதையும் நினைத்து வருந்தினார். இவ்வளவு துர்பாக்கியசாலியான தனக்கு பகவான் மகாவீரரின் சமோசரணத்தை தரிசிக்கும் வாய்ப்பு கிட்டியதையும் எண்ணி எண்ணி மகிழ்ந்தார். தனது கடந்த கால வாழ்க்கையையும் எதிர்கால பிறப்புகளையும் தெளிவாக எடுத்துரைத்த கௌதம சுவாமிகளும் அவரது மனக்கணக்கில் தோன்றி புன்னகைத்தார்.
கௌதம சுவாமிகளை போன்ற புண்ணிய சீலரின் பக்கபலமும் அருளாசியும் இருக்குமானால் முதல் நரகம் என்ன, ஏழாம் நரகமே சென்றாலும் அஞ்சமாட்டேன் என்று மனதை திடப்படுத்தி கொண்டார். இவ்வாறு பல்வேறு சிந்தனைகளில் மூழ்கி கிடந்த மன்னரை அரண்மனையில் ஒலித்த அர்த்தஜாம மணியொலி சுய நினைவுக்கு கொண்டு வந்தது. அரண்மனையின் காண்டாமணி டனார் டனார் என்று விட்டு விட்டு இரண்டு முறை ஒலித்தமையால் இரவு பொழுதில் இது மிகவும் நல்ல நேரம் என்றும் இந்த நேரத்தில் காணும் கனவுகள் பெரும்பாலும் பலிக்கும் என்றும் கௌதம சுவாமிகள் கூறியது அவர் நெஞ்சில் நிழலாடியது. தான் உறங்காமல் நீண்ட நேரம் விழித்திருந்து விட்டதை உணர்ந்த மன்னர் தனது சயன அறை நோக்கி விரைந்து நடந்தார். அவரது வாழ்க்கையில் ஒளிந்து கிடக்கும் புதிர் ஒன்று அப்போது வெளிப்பட இருக்கிறது என்பதை உணராமல் மன்னர் மகிழ்ச்சியோடு தனது சயன அறையை நெருங்கினார். அங்கே அம்சதூளிகா மஞ்சத்தில் மற்றொரு அன்னப்பறவை உறங்குவது போல அவரது தேவி சேலினி ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார். உறக்கத்துக்கு இடையே அவர் வாய் முணுமுணுப்பதையும் அவர் முகமெல்லாம் வியர்த்து கிடப்பதையும் கண்ட மன்னர் தேவியின் கட்டிலருகே சென்று நின்று மயில் விசிறியால் விசிறி கொண்டிருந்த சேடி பெண்ணிடம் வேகமாக விசிறும்படி சைகை செய்தார். அதே நேரத்தில் தேவியார் மீண்டும் முணுமுணுக்கத் தொடங்கினார். இப்போது அவர் முணுமுணுப்பது என்ன என்பது மன்னருக்கு தெளிவாக கேட்டது. ஜேஷ்டை என்னை மன்னித்துவிடு, ஜேஷ்டை என்னை மன்னித்துவிடு என்று மீண்டும் மீண்டும் வாய் பதற்றினார் சேலினி தேவியார். அதை கேட்டு திடுக்கிட்ட சிரேணிக மன்னர் சேடி பெண்களை வெளியேறும்படி உத்தரவிட்டார். தாமே விசிறியை வாங்கி விசிறவும் செய்தார். சேலினி தேவி ஜேஷ்டை என்று குறிப்பிடுவது அவளது தங்கையைத்தான் என்பதையும் அவளையும் தானே திருமணம் செய்து கொள்ள விரும்பியதையும், ஆனால் அவளோ எக்காரணம் பற்றியோ திருமணத்தை வெறுத்து துறவு மேற்கொண்டு யசஸ்வதி என்ற ஆரியாங்கனியாக மாறிவிட்டதையும் மன்னர் நினைத்து பார்த்தார். இந்நிலையில் ஜேஷ்டை என்னை மன்னித்துவிடு என்று சேலினி தேவி புலம்புகிறார் என்றால் இதில் ஏதோ மர்மம் புதைந்து கிடக்கிறது என்றும், இதைத்தான் கௌதம சுவாமிகள் இன்று இரவு உனக்கு புரியாதவையெல்லாம் புரியும் என்று குறிப்பிட்டார் போலும் என்று எண்ணினார் மன்னர். அவர் நெஞ்சில் ஏதேதோ எண்ணங்கள் தோன்றி அவரை அலைக்கழித்தன. பவ்ய ஜீவன்கள் பலர் தோன்றிய புகழ்பெற்ற குடும்பத்தில் பிறந்த சேலினி தேவியாரை அவரது சயன அறையில், அதுவும் அவர் வாய்ப்பிதற்றி புலம்பும் அசந்தர்ப்பமான சூழலில் நாம் அறிமுகம் கொள்கின்றோம். எனினும் சேலினி தேவியாரின் குலப்பெருமையை நாம் தெரிந்து கொள்வது பிரதமான யோகத்தின் முக்கியமான ஒரு பகுதியை நாம் தெரிந்து கொள்ள பெரிதும் உதவும் என்பதால் அதை சுருக்கமாக இங்கே பார்க்கலாம்.
வைசாலி நகரத்து மாமன்னன் சேடகன். இவர் மனைவி சுபத்ரை. இவர்களுக்கு பிரியகாரிணி, மிருகாவதி, சுப்ரபை, பிரபாவதி, சேலினி, ஜேஷ்டை, சந்தனை என்று ஏழு புதல்வியர். இதனால் சப்த கன்னியரின் தந்தை என்று ஒரு விருது பெயரே அந்நாளில் சேடக மன்னருக்கு வழங்கப்பட்டது. இவளாக பிரியகாரிணி விதேக நாட்டு இவர்களில் பிரியகாரிணி விதேக நாட்டு குண்டலபுரத்து சித்தார்த்த மன்னரை மணந்து உலக புகழ்பெற்ற வர்த்தமானர் என்ற மகாவீரரை ஈன்று ஈன்றெடுத்த புண்ணியவதி ஆவாள். மிருகாவதி வன் வத்தவேந்தன் சதானிகனை மணந்து உதயன உதயணகுமாரனை ஈன்றெடுத்த பாக்கியசாலி. ஜேஷ்டை இல்வாழ்க்கையை வெறுத்து யசஸ்வதி என்ற ஆரியைக்காக மாறி பகவான் மகாவீரர் சமோசரணத்தில் அறமழையில் நனைந்து கொண்டிருக்கின்றார். இளையவளான சந்தனை தேவியாரும் மகாவீரருக்கு தானம் கொடுத்து அவரது அருள் நோக்குக்கு பாத்திரமானவள். இவர்களுக்கிடையில் பிறந்த சேலினி சிரேணிக மன்னரை மணந்து தொடக்கத்தில் பௌத்தனாக இருந்த அவரை ஜைன தர்மத்துக்கு அழைத்து வந்தவர். இவ்வளவு குலப்பெருமையும் குன்றாத ஜினபக்தியும் கொண்ட சேலினி தேவியார்தான் இதோ மனம் விருந் மனம் வருந்தி வாய் பிதற்றி கொண்டிருக்கின்றார். அவரது நிலை கண்டு கலங்கி நிற்கும் சிரேணிக மன்னரைப் போலவே நாமும் கலங்கி நிற்கிறோம். இப்போதும் சேலினி தேவியார் ஜேஷ்டை என்னை மன்னித்துவிடு என்று மீண்டும் பிதற்றினார். இப்போது அவரது குரல் தெளிவாகவும் உயர்ந்தும் வெளிப்பட்டது. இது கேட்டு பதற்றமடைந்த மன்னர் தேவி தேவி என்று அவரை உலுக்கி எழுப்பினார். திடீரென்று கண்விழித்த தேவியார், மன்னர் வந்து வெகுநேரம் ஆயிற்றோ, என்னையும் அறியாது ஆழ்ந்து உறங்கிவிட்டேன் என்று கூறியபடியே எழுந்திருக்க முயன்று மீண்டும் படுக்கையில் விழுந்தார். தேவி, எழுந்திருக்க வேண்டாம், படுத்து ஓய்வெடுத்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்றார். எது சரியாகிவிடும் என்ற குழப்பத்துடன் வினவினார் தேவி. நீ உறக்கத்தில் வாய் பிதற்றினாயே அது. நான் வாய் பிதற்றினேனா? ஆம். என்னவென்று? ஜேஷ்டை என்னை மன்னித்து விடு என்று. ஆ, அப்படியா சொன்னேன்? வேறென்ன சொன்னேன்? அதை தவிர வேறொன்றையும் சொல்லவில்லை தேவி. அரசே, நீங்களும் என்னை மன்னித்து விடுங்கள். நான் செய்த தவற்றை தங்களிடமும் மறைத்துவிட்ட மகா பாவி நான் என்று சேலினி தேவியார் சிரேணிக மன்னனிடம் கூறுகின்றார்.